Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி பன்னீர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது ஹோட்டல் டேஸ்ட்டில் அதே சமயம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பன்னீர் மட்டும் இருந்தால் போதும், மற்ற பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு 2 பாக்கெட் நான் பன்னீர் எடுத்திருக்கேன். மில்கி மிஸ்ட் பன்னீர் தான். இதை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஃபஸ்ட்டு அலசிடுங்க. அதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடு நம்ம அலசிட்டு போடுறப்ப வந்து அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் தண்ணியில், நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி அலசிட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிங்க. ரொம்ப பொடி பொடியாக வேண்டாம், ஓரளவுக்கு பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த பன்னீர் வந்து ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து வாரத்தில் 2 தடவை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதேமாரி நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பன்னீர் வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ரொம்ப வந்து ப்ரோட்டீன் சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்ம இந்த பன்னீரை வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைக்கணும். நம்ம கடைகள்ல எல்லாம் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டு செய்வாங்க, நிறைய க்ரீம் வகையெல்லாம் போட்டு செய்வாங்க பன்னீர் கிரேவிக்கு. நாம் வந்து இன்றைக்கி வந்து வீட்டிலேயே ஃப்ரெஷ் க்ரீம் வந்து தேங்காயெலாம் அரைக்க போகிறோம். இது பல பேருக்கு புதுசாக இருக்கும். இப்போ ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு 6 முந்திரி பருப்பு, ஒரு 6 துண்டு பன்னீர், நம்ம நறுக்கி வச்சுருக்க பன்னீரில் ஒரு 6 துண்டு போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி இது பார்க்குறதுக்கு அப்படியே க்ரீம் மாதிரி இருக்கும். இந்த தேங்காய் மசாலாவை போட்டு நம்ம செய்கிறப்ப பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்கும். அது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி மற்ற பொருளெல்லாம் நான் என்னென்னங்கிறது நான் செய்யும்போதே உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ஹோட்டல் ஸ்டைல் தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பன்னீரை பொரிச்சிக்கலாம். பொரிச்சிக்கலான்னா ரொம்ப ஓவராக ரப்பர் மாதிரி பொரிச்சிடாதீங்க. அந்த பன்னீர் வந்து சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்கள் கல் மாதிரி பொரிச்சு அள்ளிடாதீங்க. லைட்டாக அப்படி போட்டுட்டு ஒரு 10-15 செகண்டில் எடுத்துருங்க. எண்ணெயில் லைட்டாக அது பொரிஞ்சால் போதும். ரொம்ப நேரம் பொரிய விட்டுறாதீங்க. நம்ம பிரியாணிக்கெல்லாம் நல்லா செவக்க வறுக்கிற மாதிரி வறுத்துறாதீங்க. லைட்டாக அந்த சூடு ஏறி அந்த எண்ணெயிலேருந்து பொரித்து எடுத்தால் போதும். சாஃப்டாக இருந்தால் தான் இந்த பன்னீர் கிரேவி நல்லாயிருக்கும். இது ஏன் நம்ம பொரிக்காமல் கூட போடலாம். அந்த ஒரு பால் ஸ்மெல்லு இருந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க பன்னீரை, குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அதுக்காக தான் நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக கூட சேர்க்கலாம். பொரிச்சிட்டு சேர்க்குறப்ப அது இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அந்த இது பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் வடித்து எடுத்துகிட்டு இதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிக்கலாம். எக்ஸ்ட்ராலாம் எண்ணெய் ஊற்ற தேவையில்ல. இதுக்கு 2 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு மராட்டி மொக்கு, 2 கிராம்பு, ஒரு பட்டை, அவ்வளவுதான். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க.
இது லைட்டாக வாசம் வந்ததுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயத்தை நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப விழுதாக அரைக்க வேண்டியில்லை, நம்ம இப்படி நறுக்கி கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். கிரேவி வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம அரைச்சி சேர்க்குறது. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் கடிபடுறப்ப இது இல்லாமல் எல்லாமே அப்படியே ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ தான் இந்த சப்பாத்திக்கு இந்த வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பன்னீரில் உப்பு போட்டு தான் அவங்க ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து நம்ம உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த கிரேவிக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நான் வந்து அரைச்சி சேர்க்குறேன். இதுவும் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நம்ம கிரேவிக்கெல்லாம் இந்த நம்ம அந்த பொருள் சேர்க்குறதுக்கு முந்தைய அந்த கிரேவியை வந்து நல்லா பக்காவாக செஞ்சுட்டு நம்ம மற்ற பொருள் நம்ம எது சேர்த்தாலுமே அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சப்பாத்திக்கெல்லாம் வந்து நம்ம ஒரே மாதிரி சைடிஷ் ரெசிபி எப்போதும் சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சோறு, இந்த பால் சாதம், தேங்காய் பால் சாதம்னு, பிரிஞ்சி சாதம் இதெல்லாம் செய்கிறப்போ நம்ம சைடிஷ் வந்து கொஞ்சம் அந்த சாதம் வந்து சட்டிலாக இருக்கும், ஒரு உப்பு உரப்பு இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பன்னீர் கிரேவி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இவ்வளவு தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இது எல்லாமே கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அதிலே வதங்கிடணும். நம்ம போட்ட மசாலா தூளும் சேர்த்து வதக்கிறப்ப அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். இதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாலாம் சேர்க்கணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு இந்த கிரேவி நல்லா அப்படியே க்ரீமியாக இருக்கும். பச்சை ஸ்மெல் போயிடுச்சுனாலே அந்த அந்த இந்த குழம்போ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அதோட நல்லா கலக்கிற அளவுக்கு தண்ணியெல்லாம் இந்த ஸ்டேஜில் ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஆரஞ்சு கலரில் நல்லா இருக்கும் அது பார்க்குறதுக்கே. இப்போ மீதி இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா ரிச்சாக இருக்கும். அந்த க்ரீம் மாதிரி இருக்கும் அந்த நம்ம அரைச்சி விட்ட தேங்காய் மசாலா. நம்ம வந்து பன்னீரும் சேர்த்து அரைச்சிருக்கோமா, அதனால் நல்லா திக்காக இருக்கும். யோஜனை பண்ணி பாருங்கள், இதில் சப்பாத்தியை முக்கிட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், வாய் ஊறும், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து அந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்லு, அந்த தேங்காய் ஸ்மெல்லு எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து அள்ளி வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்க்கணும். அவ்வளோதான்.
ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஆனால் ப்ராசஸ் மட்டும் எல்லாத்தையும் அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியதான். இதுக்காக நீங்கள் கடையில் ஓடி போய் எல்லாம் அதை வாங்கணும் இதை வாங்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு அதே சமயம் ரிச்சாக ஒரு பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சுலபமானது தான். செய்கிற முறையை மட்டும் நீங்கள் இதே ப்ராசஸில் செய்யுங்க. உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இப்போ நல்லா பன்னீரை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மேற்கொண்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் அந்த பன்னீரில் ஏறும். அதுக்காக தான் நல்லா கொதித்ததுக்கப்புறமா இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி 1 டேபிள் ஸ்பூன் பட்டர். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ்லாம் வெயிட்டு கெயின் ஆகும், எனக்கு வேண்டாம் பட்டர்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். மற்றபடி நம்ம சப்பாத்திக்கெல்லாம் வேறு ஏதாவது கிராண்டாக வீட்டில் ஏதாவது விசேஷம் யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா நீங்கள் பட்டர்லாம் போட்டு செய்யுங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், அது அந்த அளவுக்கு டேஸ்டியாக நல்லா அப்படியே அதோடு கலந்து இதில் ஒரு ஸ்பூன் அந்த கிரேவி எடுத்து வச்சு பன்னீரே சாப்பிட வேணாம், அந்த கிரேவியை தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். செய்கிற முறையை திருத்தமாக செஞ்சோம்னா எந்த ரெசிபியுமே சூப்பர் தான். இப்போ மல்லித்தழை இதில் தூவி நம்ம இறக்க வேண்டியது தான். இதுக்கு மல்லித்தழைக்கு பதிலாக கஸ்தூரி மேத்தின்னு சொல்லக்கூடிய வெந்தயக்கீரை இருந்ததுன்னா நல்லா காஞ்ச வெந்தயக்கீரையை கொஞ்சமாக கையில் நசுக்கிட்டு போட்டிங்கன்னா அது இன்னுமே நார்த் இந்தியன் ஸ்பெஷல் டேஸ்ட்டில் இருக்கும். அவங்கெல்லாம் எப்படி செய்வாங்களோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் கொத்தமல்லி தழை தான், அதை நான் நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் கிரேவியை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை சுலபமாக இருக்காங்கிறதையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.